கன்னிராசி அன்பர்களே, உங்களுக்கு உண்டான பண வசியம் பெறுகிற சூழ்நிலை, அதுக்குண்டான கடவுள் வழிபாடு என்ன? அது மட்டும் இல்லாமல் கடனை அடைத்து பெருவாழ்வு பெறும். முதல்ல ஒரு ராசி பண வரவு வரணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சில பண வரவு இப்போ இந்த கன்னிராசிக்கு ராசி அம்சத்தை வச்சும் பலன் இருக்குது, இதுவும் கொடுக்கலாம். உங்களுக்கு உண்டான குபேர சம்பத்து என்ன, பண வருவாய் எங்கேருந்து வருதுன்னா லட்சுமி இருக்கிற மாதிரி இருவரும் சேர்ந்து இருக்கிற கோயில், அது சேர்ந்திருக்கிற படங்கள் வைத்து வழிபாடு செய்ய நிச்சயமாக பணம் வசீகரிக்கும் உண்டு. கன்னிராசி அன்பர்களே, உங்களுக்கு உண்டான பண வசியம் பெறுகிற சூழ்நிலை, அதுக்குண்டான கடவுள் வழிபாடு என்ன? அது மட்டும் இல்லாமல் கடனை அடைத்து பெருவாழ்வு பெறும் சூட்சமம் என்ன? இது நிறைய கிளைண்ட்டுக்கு கொடுத்து சக்ஸஸ் ஆன டீட்டெயிலை பற்றி பேச போகிறேன். இது சும்மா ஜென்ரலாக பொது பலனாக இருக்க போகிறதில்ல, சக்ஸஸ் என்னவோ அதை சொல்ல போகிறேன். இது நான் சொல்கிற பரிகாரங்கள் எளிமையாக இருக்கும், வாழ்வியல் பரிகாரமாக இருக்க போகுது. சந்திரன் ரீதியாக நட்சத்திர ரீதியாக தெள்ள தெளிவாக கொடுக்க போகிறேன். முதல்ல அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். Jothidar Yugam சேனலை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு முதல்ல வாழ்த்துக்கள். இந்த மாதிரி ஒரு தகவல் கிடைக்கிறது பெரிய விஷயம். ஏன்னா சக்ஸஸ் ஆகிற விஷயங்கள் இது எளிமையாக இருக்கும், ரொம்ப பெரிய செலவும் இருக்க போகிறதில்ல. வீட்டிலே செய்யக்கூடிய அம்சமாக இருக்கப்போ அது தெள்ள தெளிவாக பேசிடுவோம். முதல்ல ஒரு ராசி பண வரவு வரணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சில பண வரவு ஸ்தானங்கள் இருக்குங்க. ஒவ்வொரு இதுக்கும் 2, 5, 8, 11 இந்த பாவங்கள் தான் பண வரவை கொண்டு வர சொல்லி உண்டு. அப்போ பொதுவாக பண வரவுக்கு லக்ன ரீதியாக பார்க்குறதும் ஒரு முறை, தசாபுத்தி பார்க்குறதும் முறை, இதெல்லாம் தெரிஞ்சுட்டு பார்க்குறது துல்லியமாக பார்க்கக்கூடியது. பட் இப்போ இந்த கன்னிராசிக்கு ராசி அம்சத்தை வச்சும் பலன் இருக்குது, இதுவும் கொடுக்கலாம். உங்களுக்கு உண்டான குபேர சம்பத்து என்ன, பண வருவாய் எங்கேருந்து வருதுன்னு பார்த்துருவோம். பொதுவாக இந்த ராசிக்கு 2ஆம் இடம் ரொம்ப முக்கியம். அப்போ துலாம் என்ற ஒரு வீடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதன் மூலம் பண வருவாய் கொடுக்க வாய்ப்புண்டு. துலாம் என்ன பண்ண போகுதுன்னா குடும்ப சூழ்நிலையும், கையிருப்பு பணங்கள், நம்ம உடனே கேஷ் பண்ணுறது, கையில் இருக்க ஆபரணங்கள், நகைகள், இதெல்லாம் இதுக்கெல்லாம் இந்த வீடு தான் உங்கள் ராசிக்கு சேஃப்டி கொடுக்க போகுது. மகரம் என்ற வீடு உங்களுக்கு வாடகை வருமானம், உழைக்காத வருமானம், ஃபிக்ஸ்டு டெபாசிட் மாதிரி வர, அதாவது எதுவுமே உழைக்கக்கூடாது, ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்டது, இன்ட்யூஷன் மூலம் வருகிறது, ஒரு சில லாட்ரி வருமானம் மாதிரி அந்த இது கொடுக்கும். ரைட். உங்களுக்கு 8ஆம் அதிபதி இருக்கிற செவ்வாய் மேஷம் என்ற வீடு பார்த்திங்கன்னா அதுதான் ஃபிக்ஸடு டெபாசிட்டு, இன்சூரன்ஸு, அப்புறம் பென்ஷன் வருமானங்கள், இந்த நான் டௌரி, அந்த காலத்தில் டௌரின்னு சொல்லுவோம், டௌரி, அப்போ ஒரு புதையல் யோகங்கள், இதெல்லாம் அது ரெஸ்பான்சிபிலிட்டி. 11ஆம் வீடான உங்கள் ராசிக்கு 11ஆம் வீடான கடகம் அனைத்துக்குமே எந்த வகையில் கமிஷன் வருமானம், வட்டி வருமானம், இந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஆளினால் அவர்.
இப்போ ஒவ்வொரு ராசியும் ஆக்டிவேட் பண்ண தனித்தனியாக பண்ணக்கூடிய அம்சம் உண்டு. ரைட், ஃபஸ்ட்டு உங்களுக்கு கடன் இருந்து மீண்டு வர முடியுமான்னு நிச்சயமாக முடியும். எப்பேற்பட்ட கடனிலிருந்து மீண்டு வரக்கூடிய அம்சம் உண்டு. பொதுவாக உங்களுக்கு லட்சுமி கடாட்சம் அதிகரிக்கணும். லட்சுமி சம்மந்தப்பட்ட கடாட்சங்கள் அதிகரிக்க வழிவகைகள் என்ன? அதுவும் இந்த கன்னிராசிக்கு தெள்ள தெளிவாக பார்ப்போம். முதல்ல இந்த கன்னிராசிக்கு பண வசியத்தை கொடுக்க முதல்ல உங்களுக்கு வழங்க வேண்டிய தெய்வம் பார்த்திங்கன்னா லக்ஷ்மி என்ற தெய்வம் கூடவே பெருமாளோட இருக்கிறது. பின்னாடி ஒரு ஃபோட்டோ இருக்கும் பாருங்கள், விஷ்ணு அவரோட லக்ஷ்மி இருக்கிற மாதிரி இருவரும் சேர்ந்து இருக்கிற கோயில். அது சேர்ந்து இருக்கிற படங்கள் வைத்து வழிபாடு செய்ய நிச்சயமாக பணம் வசீகரிக்கும் உண்டு. குறிப்பாக துளசி மாலையெல்லாம் வாங்கி போடுறது. இப்போ லட்சுமி படம் இருந்தால் துளசி மாலை போட்டு வழிபாடு பண்ணுங்கள். அப்போ இந்த ரெண்டு பேர் சேர்ந்த கோயில்கள் அது சம்மந்தப்பட்டது வழிபாடு செய்ய நிச்சயம் பெரும் வாழ்வு உண்டு. அடுத்து ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்கம்மா. ஸ்ரீரங்கம் குறிப்பாக ஸ்ரீரங்கம் சென்று வழிபாடு செய்ய நிச்சயமாக உண்டு. ஸ்ரீரங்கம் இந்த படங்கள் வைத்து வீட்டிலே வழிபடலாம். சார் அவ்வளோ தூரம் போக முடியல, உடல் ரீதியாக ஒரு தீட்டு ரீதியாக போக முடியல அப்படின்னா ஒன்றும் இல்லை, 2 கிராம் அல்லது 2 காயின் இருக்கிற வெள்ளி நாணயங்கள் பர்ஸில், ஆணாக இருந்தால் பெண்ணாலும் அனைவருக்கும் சமம், பர்ஸில் வச்சுக்கிட்டு அடிக்கடி கண்ணை தட்டுப்பட்டுட்டே இருக்கும்போது உங்களுக்கு மனது ரீதியாக பணத்தை வசீகரிக்கும் தன்மை ஏற்படுகிறது. அப்போ இதுவே சூட்சமம். ரொம்ப இன்னும் நிறையா இருக்குது. பட் இப்போ லக்ன ரீதியாக எடுக்கலாம், தசாபுத்தி ரீதியாக எடுக்கலாம். என் கிளைண்ட்டுக்கு நிறைய கொடுத்துருக்கேன். பட் இது சமய சக்ஸாக இருக்குது. இந்த சின்ன விஷயம் மட்டும் பண்ணி பாருங்களேன், உறுதியாக வெற்றி உண்டு. அப்போ வெள்ளிக்கிழமை என்று பெருமாள் கோயில் வழிபாடு செய்யும்போது நல்லாயிருக்கும். லக்ஷ்மியிலே பார்த்திங்கன்னா வித்யா லக்ஷ்மின்னு ஒன்று இருப்பாங்க. அந்த அம்சம் இல்லை, சந்தான லக்ஷ்மி, நிறையா வித்யா லக்ஷ்மி இந்த அம்சம் உண்டு. நிறைய பேர்த்துக்கு வித்யா என்ற ஒருவர் மூலம், அக்ஷயா ஒருத்தர் மூலம், லக்ஷ்மி அது அன்னலட்சுமி இந்த மாதிரி பெயர் மூலம் உங்களுக்கு உதவி கிடைக்கும். இதெல்லாம் சொல்லலாம். இதெல்லாம் அந்த அம்சம். ரைட், இப்போ நட்சத்திர ரீதியாக போயிடுவோம். உத்தரம் அப்படின்னு ஒரு நட்சத்திரம் இருக்குது. 10 டிகிரி வரைக்கும், அதாவது 3 பாதங்கள் இருக்குது. இவங்களுக்கு என்ன மாதிரி வழிபாடு பண்ணால், என்ன செஞ்சால் உங்களுக்கு அடுத்த வளர்ச்சி பெருவாழ்வு கிடைக்கக்கூடிய அம்சங்கள் உண்டு அப்படின்னு தெள்ள தெளிவாக பார்த்துருவோம். ரைட், இப்போ அந்த அஸ்த நட்சத்திரத்துக்காரங்க பண்ணது வைஷ்ணவி அம்பாள், வைஷ்ணவி அம்பாளை மனமுருகி வேண்ட பணம், தனம், செல்வம், வாக்கு, மரியாதை, சுபிட்ச நிலைகள் அனைத்தும் அள்ளி கொடுக்க காத்திருக்காங்க. இதில் தேன் என்று சம்மந்தப்பட்ட உணவு அடிக்கடி எடுத்துக்கலாம். இந்த தேன் அபிஷேகம், இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு நிறைய அபிஷேகம், தேன் வாங்கி கொடுங்க. எந்த ஒரு கோயிலும் தேன் வாங்கி கொடுத்து அபிஷேகம் பண்ணுங்க. அதுவும் குறிப்பாக பார்த்திங்கன்னா மலைத்தேன், மலைத்தேனாக இருக்கலாம், இல்லை கொம்பு தேன், மலைத்தேன் தான். மலை பிரதேச ஆர்டிஃபிஷியலாக இருக்கிறத விட ஹார்வெஸ்ட் பண்ணது, காட்டிலேருந்து ஹார்வெஸ்ட் பண்ண இந்த மாதிரி அது கரெக்டாக வாங்கி அந்த தேனை தானம் கொடுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு பண வசீகரிக்கும் உண்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா பால எந்திரம். பால எந்திரம், இது எந்திரத்தில் நிறைய எந்திரம் இருக்குது. சுதர்சன எந்திரம், பால எந்திரம், திரிபுர எந்திரம், அது எந்திரம் மாதிரி இது பால எந்திரம் இது உண்டு. இந்த எந்திரத்தை வைத்து வழிபாடு பண்ணும்போதும் உண்டு. திருவாவூர் ஒரு முறை போயிட்டு வரணும். திருவாவூருக்கு போயிட்டு வந்தாலே திருப்பம் உண்டுங்க. இந்த யாருக்கு இந்த உத்தர நட்சத்திரக்காரங்க இது செஞ்சுட்டு தகவல் கொடுங்க. வேறு கேள்விகள் சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ரைட். அடுத்து ஹஸ்த நட்சத்திரத்துக்காரங்க, எங்களுக்கு என்னங்க விடிவு காலம், எங்களுக்கு ஒரு வழியை சொல்லுங்கள் அப்படின்னு ஹஸ்த நட்சத்திரம் கேட்குறாங்க. அவங்களுக்கும் சொல்லிடுவோம். இப்போ ஹஸ்த நட்சத்திரக்காரங்க அவங்கள பார்த்திங்கன்னா மகேஸ்வரி அப்படிங்கிற அம்பாளை தரிசனம் செய்ய, வழிபாடு மனமுருகி வேண்ட, பணம் வசியத்தை கொடுக்க, இவங்களே உங்களுக்கு சந்தானத்தை கொடுக்க, அதாவது குழந்தை பாக்கியம் உண்டு, தன பாக்கியம் உண்டு, எல்லாத்துக்கும் இந்த கடவுள் வந்துடுறார் ஹஸ்தத்துக்கு. இப்போ இவங்களும் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு பரிகாரம் கொஞ்சம் வித்தியாசம் ஆகும். கரும்புச்சாறு, அது கரும்புச்சாறு ரொம்ப ரேராக தான் கிடைக்கும். இருந்தாலும் கரும்புச்சாறு அடிக்கடி உணவாக எடுத்துக்க சொல்கிறது, எப்போல்லாம் அந்த கரும்பு சீசன் வருதோ கரும்புச்சாறாக அது உணவாக எடுத்துக்கிறது, இதெல்லாம் பண்ணும்பொழுது இவங்களுக்கு இதை வேலை செய்கிறது. கரும்பு தானம், கரும்பு சம்மந்தப்பட்டது பண்ணும்போது இவங்களுக்கு உண்டு. இவங்களும் திருவாவூர் சென்று வந்தால் திருப்பம் நிச்சயம். இந்த நட்சத்திரக்காரங்க இவங்களுக்கு திரிபுர சுந்தரி எந்திரம், திரிபுர சுந்தரி எந்திரத்தை இந்த நட்சத்திரக்காரங்க பயன்படுத்தும் போது வாழ்வில் பெரும் விஷயமாக இருக்குது. இன்னொன்று அஸ்வ வருடி எந்திரம், திரிபுர இதை விட அஸ்வவருடி இன்னும் சிறப்பாக இருக்கும். அஸ்வவருடி எந்திரம் இதை செஞ்சு பாருங்கள். வாழ்க்கையில் வித்தின் 15 டேஸில் பொருளாதார செழிப்பு நிச்சயமாக உண்டு, மாற்றுக்கிறதுல. அடுத்த கேள்வி வரும், சித்திரை நட்சத்திரக்காரங்க எங்களுக்கு ஏதோ ஒன்று கொடுங்க அப்படின்னு. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு சாமுண்டி என்ற தெய்வத்தை வழிபாடு செய்ய, சாமுண்டிங்கிறது மைசூர் பக்கத்தில் இருக்கிறதுனால ஃபோட்டோவும் கூட கும்பிடலாம். சாமுண்டி அவங்களை வழிபாடு செய்ய செய்ய நிச்சயமாக வாழ்வில் வெளிச்சம், வெற்றி, சக்ஸஸ் உண்டு. இவங்களுக்கு பழச்சாறு சொல்லுவாங்க, ஜூஸு சம்மந்தப்பட்டது. நிறைய பேருக்கு ஜூஸ் வாங்கி கொடுங்க, நீங்கள் அடிக்கடி ஜூஸ் சாப்பிடுங்க. ஏன்னா இந்த காரகத்துவம் தாங்க, வேறு ஒன்றும் இல்லைங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு காரகத்துவம் உண்டு. காரகத்துவம் ஜூஸ் சம்மந்தப்பட்டது. இவங்களுக்கு வந்து திருவானைக்காவல், திருவாவூர் கிடையாது, திருவானைக்காவல். திருவானைக்காவல் சென்று வர வாழ்வில் வெளிச்சம், வெற்றி, பண வசியத்தை அதிகரிக்க உண்டு. செஞ்சு பாருங்கள். அடுத்து இவங்களுக்கு திரிபுர சுந்தரி எந்திரம், இது வச்சு கண்டிப்பாக ஒரு வெளிச்சம் நிச்சயமாக வந்துடும். இதை பயன்படுத்தி சொல்லுங்கள். ரைட். இப்போ பண வசியத்துக்குண்டான ராசி ரீதியாகவும் சொல்லியிருக்கோம், ஒவ்வொரு நட்சத்திர ரீதியாகவும் சொல்லியிருக்கோம். அடுத்து கடனை அடைத்து பெருவாழ்வு பட, அதாவது கடன் பற்றார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் சொல்கிற மாதிரி கடன்லேருந்து மீண்டு வர வாய்ப்பு என்ன? ஒருத்தர் சொல்லும் பொழுது எவ்வளோ கஷ்டத்தில் இருக்காருன்னு சொல்கிறா கடனை வச்சு சொல்கிறாங்க.
பொருளாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருளாருக்கு அவ்வுலகம் இல்லை. அப்போ பொருளுங்கிறது இந்த கால இதுக்கு அவ்வளோ தேவைப்படுகிறது. அப்போ கடன் அடைத்து பெருமா, கடன் இல்லாமல் இருக்க முடியாது. ஒரு சில வீடோ இடமோ வண்டியோ சொத்தோ வாங்குறது கடன் தேவைப்படும். அந்த கடன் தன்னை மூழ்கடிக்க நிலையிலிருந்து மீண்டு வரக்கூடிய சூழ்நிலை என்ன, அது இந்த கன்னிராசிக்கு என்ன? அப்போ அதை மட்டும் தெரியும். கடன்லேருந்து மீண்டு வர முடியுமா? நிச்சயமாக முடியும். முதல் எளிமையான பரிகாரங்க, நீங்கள் அன்னதானம் கொடுக்க கொடுக்க, அன்னதானத்துக்கு பணம் கொடுக்க கொடுக்க கடன்லேருந்து மீண்டு வருவீங்க. எப்பேற்பட்ட பணமாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு அன்னதானம் தான். மற்ற 4 பேர்த்துக்கு உங்களுக்கே கஷ்டமாக கூட இருக்கும், ஆனால் அன்னதானம் கொடுத்து பாருங்கள். கொடுக்க ரொம்ப முடியாதவங்க அன்னதானம் சாப்பிடுங்க. அன்னதானம் என்ற ஒன்று தான் உங்களை மீட்டெடுக்கப் போகிறது. ரைட். அப்போ இந்த இதில் இன்னொரு அம்சம் என்னென்னா, கன்னி தெய்வங்கள், கன்னிமார்கள், சப்த கன்னிகள், இந்த பெண் தெய்வங்கள், இதெல்லாம் கும்பிடும்போது வெளிச்சம் ஒன்று. இப்போ பார்த்தீங்கன்னா கருமாரியம்மன், அந்த அதாவது கருப்புன்னு மீன் பண்ணணும் அந்த அம்பாவில் கருமாரியம்மனாக இருக்கலாம். இந்த கொங்கு பெல்ட்டில் பார்த்திங்கன்னா பிளாக் மாரியம்மன் சொல்லுவாங்க. இந்த மாதிரி இருக்கிற அம்சம். திருப்பதி சென்று வந்தால் திருப்பம் உண்டு. அது இந்த நட்சத்திரத்துக்கு. இந்த கடனை அடைக்க திருப்பதி சனிக்கிழமை என்று பெருமானை வழிபட்டு திருப்பதி சென்று வழிபாடு செய்ய கோடிக்கணக்கில் இருந்தால் மீண்டு வரக்கூடிய எத்தனையோ பேர் சொன்னால் அவங்களுக்கு பெரிய மீண்டு வந்துட்டாங்க. அப்போ அவ்வளோ பெரிய பெருவாழ்வு பண்ணுறது. அப்போ கடன் நோய் இல்லாமல் வாழ்வே பெருவாழ்வாக இருக்கும். பண வசியத்துக்கும் இதுக்கும் உண்டான அம்சங்கள் சொல்லிக்க திருப்பி கூட இன்னொரு டைம் போட்டு கேட்டு பாருங்கள், நிச்சயமாக வருவீங்க. இதை தவிர யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் முறையில் பார்க்கப்படும். கேள்விகள் சந்தேகம் தான் கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.